துபாயில் அமீரக தேமுதிக சார்பில் நடைபெற்ற மத நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி. ஐக்கிய அரபு அமீரக துபாயில் தேமுதிக அமீரக பிரிவு சார்பில் மத நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி துபாய் கராமா பகுதியில் உள்ள ஸ்டார் ஆம்பூர் பிரியாணி உணவகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேமுதிக அமீரக பிரிவு துபாய் செயலாளர் கமல் கேவிஎல் தலைமையில் தேமுதிக அமீரக பிரிவு துணைச் செயலாளர் அம்ஜத் அலி, சாகுல் ஹமீத், செல்வம் சேகர், கார்த்திகேயன், இளைஞரணி கிருஷ்ணா, அருணாச்சலம், தங்கவடிவேலு, கடலூர் மாவட்டம் கேப்டன் சிவா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் ஸ்டார் ஆம்பூர் பிரியாணி துபாய் மேலாளர் வெங்கட், தேமுதிக முன்னாள் செயலாளர்கள் கார்ல் மார்க்ஸ், துபாய் முத்தமிழ் சங்கம் தலைவர் ஷா, நிர்வாகிகள் ஷாஹில் ஹமீத், பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி சின்னா தங்கதுரை, அதிமுக அமீரக பிரிவு செயலாளர் ரவிச்சந்திரன், நிர்வாகி டொனால்ட், அதிமுக மகளிரணி தலைவி ஷமீம் பானு, தேசிய தமிழ் நாளிதழ் தினக்குரல் வளைகுடா தலைமை நிருபர் நஜீம் மரிகா, ஸ்ப்ரேட் ஸ்மைல்ஸ் நிறுவனர் மக்கள் RJ Sara, A2B Raju Mantri, TikTok புள்ளிங்கோ குழுவின் அயாஸ், நியாஸ் எமிரேட்ஸ் நியான் உஸ்மான் அலி, மதுரை பிரியாணி நிறுவனர் பாலா, முத்தமிழ் பாலு, குடவாசல் ஃபஹத், வணக்கம் பாரதம் வார இதழ் வளைகுடா நிருபர் தஸ்லீம் உள்ளிட்ட ஏசியா புக் சாதனை தமிழ் பாடகி மிருதுளா, அன்பு குடும்பம் மீனு உள்ளிட்ட ஏராளமானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். வந்திருந்த அனைவருக்கும் தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமல் கேவிஎல் நன்றியுரையாற்றி.